So, Mr. South India Transmen King 2025 Season 1, Mr. Fashion Icon goes to
Rudran.
Mr.
Rudran, Fashion Icon of the Year.
என்ன வரைக்கும் எல்லாம் இந்த 12 மெம்பர்ஸ் தான் வின்னர். அதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக நல்ல ஆன்சர் கொடுத்தேன், கொஷின் கொடுத்தேன். ஸோ அதில் வந்துட்டு டைட்டில் வின்னர் ஆகிட்டேன். என் ஃபேமிலிக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நான் ஸ்டேட்டஸ் போடுற டைமில் அவங்க பார்த்துட்டாங்க. பார்த்தால உடனே என் அண்ணா ஃபோன் பண்ணிட்டு காங்க்ராட்ஸ் பண்ணாங்க. சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் பார்த்தேன், நீ இந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ண, ரொம்ப ஹாப்பி இருக்கே அப்படி சொல்லி சொன்னாங்க. இது பொண்ணாக இருந்துச்சு, ஆனால் பையன் எப்படி, ஆனால் சின்ன வயசுல இருந்துட்டு நான் பாய் கட்டில் தான் இருந்துட்டேன். ஸோ அது அவங்களுக்கு என்னன்னா, நான் பொண்ணாக இருந்துட்டேன், இப்போ சடன்லி எப்படி எனக்கு தாடியில் வந்துருச்சு, என்னோட வாய்ஸ் மாறிச்சு, அப்படி இப்படி சொல்லி நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்டாங்க. பட் யாருமே வந்துட்டு எனக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்கல. எல்லாருமே வந்துட்டு என் பேரண்ட்ஸ் கிட்ட தான் கேட்டாங்க. அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி விடு, நம்ம கிட்ட யார் வந்து கேட்டாங்களோ நான் நல்ல ரிப்ளை கொடுப்பேன். வணக்கம், என் பேர் ருத்ர ராஷிக் மிஸ்ரா. நான் வந்து ஒடிசா ஸ்டேட்டில் பிலாங் பண்ணுறேன். ஸோ இப்போது நான் சென்னையில் ராமபுரமில் ஸ்டே பண்ணிகிட்டே இருக்கேன். L&T கம்பெனியில் வேலை செய்கிறேன் ஆஸ் அ சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸராக. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா டிஃபென்ஸ். என் வீட்டில் எனக்கு பெரிய அண்ணா இருக்காங்க. ஸோ டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நம்மளுக்கு எப்போவுமே ஹேர் கட் பாய் கட் மாதிரி தான் வைப்பாங்க. சேம் டைம் அண்ணா கூட விளையாடிட்டு அப்படியே மைண்டில் என்ன செட்டப்னா, நான் வந்துட்டு நானும் ஒரு பையன் அப்படியே யோசிப்பேன். அண்ணாவோட ட்ரெஸ்ஸு அப்படியே நான் போடுவேன். எனக்காக கூட அதே மாதிரி பாய் ஷர்ட் பேண்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படியே ஆகி ஆகி ஒரு வயசு ஆயிடுச்சு. அந்த டைம்ல தான் எனக்கு லைக் சயின்ஸில் தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி பொண்ணு தனியாக இருப்பாங்க, பையன் தனியாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஜெண்டர் தனியாக தனியாக இருக்கும், அந்த மாதிரி திங்கிங் வந்துச்சு. அப்புறம் தான் சரி நாங்கள் வந்துட்டு ஒரு ராங் பாடியில் பார்ன் ஆகிட்டோம் அந்த மாதிரி யோசினேன். யோசினாலும் கூட அந்த டைமில் யார்கிட்ட இது பேசணும், எப்படி பேசணும் எனக்கு தெரியல. ஸோ இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் சும்மா இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு டைமில் தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி இப்போ பையன்ல இருந்துட்டு பொண்ணாக மாறுறாங்க. ஸோ அது தெரிஞ்சிச்சு. பட் எனக்கு வந்துட்டு பொண்ணுல இருந்துட்டு பையன் மாறணும், அது நான் நிறையா வாட்டி சர்ச் பண்ணேன். அந்த டைமில் நான் 10th படிச்சுட்டு இருந்துட்டேன். ஸோ அது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி பண்ணுறதுக்கு யூடியூப்பில் வரல. ஆனால் நான் கிராஜுவேஷன் பண்ணுற டைமில் செகண்ட் இயர் அந்த டைமில் தான் யூடியூப்பில் சர்ச் பண்ணுற டைமில் பார்த்தேன் இந்த மாதிரி பொண்ணு கூட பையன் மாறுறாங்க. ஸோ அது பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் கூட கேர்ள்ஸ் காலேஜ் தான் படித்தேன். ஆனால் ஸ்கூலிங் எல்லாமே கோயட் தான் பண்ணோம். பட் காலேஜ் வந்துட்டு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஹாஸ்டல் எல்லாமே கேர்ள்ஸ் தான். ஸோ கேர்ள்ஸ் கூட ரூம் ஷேர் பண்ணுறது இது பண்ணுறது அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ சேம் டைம் நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஹாஸ்டல் லைஃப் பிடிக்கல சொல்லி நான் தனியாக ஹாஸ்டல் வெளியே ஒரு தனியாக ஒரு ரூம் எடுத்துகிட்டு ஒன் ரூம் ஹாஸ்டல் அந்த மாதிரி ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணேன். ஸ்டடீஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ சேம் டைம் நான் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணேன். நேஷ்னல் 2 வாட்டி ப்ளே பண்ணேன். சிபிஎஸ்சி ஓப்பன் நேஷ்னல் ஆடினேன். So basically I'm athlete and fitness instructor. அந்த டைமில் என்னோடய ஜெர்னி பார்த்தீங்கன்னா, நான் ஈவெண்ட் கூட போகிற டைமில் நம்மளுக்கு மெடிக்கல் டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா என்னோடய லுக்கு, என்னோடய பயாலஜிக்கல் எல்லாமே பையன் மாதிரி இருக்கும். அதுக்கு தான் பிஃபோர் நம்ம ஈவெண்ட்டுக்கு போக முன்னாடி எனக்கு மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணுவாங்க. பட் அதில் தான் நார்மலாக பாஸ் ஆகிடுவேன். ஏன்னா ஃபிசிக்கலி வந்துட்டு என்னோட திங்கிங் மேல், லைக் ஃபிசிக்கலி எனக்கு மேல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பயாலஜிக்கலி நான் ஒரு பொண்ணு தான் இருந்துட்டேன் அந்த டைமில். ஸோ ஃபைனலி ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு, எல்லா ஸ்டடீஸ் எல்லாமே முடிச்சாச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா டீச்சிங் கோர்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த டைமில் சாரி போடணும், இது போடணும் அப்படி சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. இல்லை இந்த வாழ்க்கை எனக்கு வேணாம் அப்படி சொல்லிட்டு ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும். அந்த டைமில் தான் ஃபேமிலி கிட்டே போய் ஓப்பன் அப் ஆகினேன். இல்லை எனக்கு இந்த மாதிரி இருக்குது பிடிக்கல, நான் இந்த மாதிரி மாறணும் ஆசைப்படுறேன் அந்த மாதிரி சொல்கிற டைமில் வீட்டில் யாருமே அது ஃபஸ்ட்டு லைக் அவங்க என்ன யோசினாங்கன்னா எனக்கு வந்துட்டு ஏதோ மென்டலி ப்ராப்ளம் இருக்குது அப்படி யோசினாங்க. கொஞ்சம் நாள் கழிச்சு அதே மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா த்ரூ ரயில்வே போலீஸில் சப் இன்ஸ்பெக்டராக ஜாப் வந்துருச்சு. ஸோ அந்த டைம் தான் எனக்கு பெஸ்ட்டு டைம் இருந்துச்சு அப்படி யோசிச்சுட்டு நான் ஓப்பன் அப் ஆகினேன். அப்பா கிட்டே எல்லாமே சொன்னேன், இந்த மாதிரி வந்துட்டு நான் ராங் பாடியில் பார்ன் ஆகினேன், என்னோட திங்கிங் எல்லாமே பையன் மாதிரி தான் இருக்கேன், ஆனால் பயாலஜிக்கலி மட்டும் நான் ஃபீமேலாக இருக்கேன் அப்படி சொல்லி சொல்கிறதுக்கு அவங்க சொன்னாங்க இல்லை இது பாசிபிள் கிடையாது, இந்த மாதிரி ஆப்ரேஷன் கூட இல்லை அப்படி இப்படி சொன்னாங்க.
ஒரு வேளை உனக்கு இந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும்னா அப்போ நீ வீட்டு விட்டுட்டு வெளியே போகலாம். ஸோ அந்த டைமில் நான் டிசைட் பண்ணேன், ஓகே நம்மளுக்கு இங்கே யாருமே நம்ப மாட்டுறாங்கன்னா நான் வீட்டு விட்டுட்டு வெளியே வந்துட்டேன். ஸோ இந்த இயர் ஆஃப் 2018 அப்போ தான் எனக்கு யூடியூப்பில் சென்னையில் Born2Win சொல்லி ஒரு இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டருக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறாங்க, எஜுகேஷன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு நான் Born2Winல வந்தேன். ஸோ Born2Winல வந்துட்டு அப்புறம் எனக்கு ஃபஸ்ட்டு நான் ஸ்வேதா மேம்க்கு பார்த்தேன். மேம்க்கு பார்த்துட்டு அப்படியே பேசினேன். பேசுகிற டைமில் அவங்க பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நான் அப்போயே கேட்டேன், மேடம் நீங்கள் தப்பு யோசிக்காதீங்க, பட் எனக்கு இங்கே யாருமே கிடையாது, நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி அடாப்டாக பண்ணுறீங்களா, ஒரு பையன் மாதிரி பார்க்குறீங்களா? அவங்க உடனே எனக்கு சேம் பிளேஸ் இதே பிளேஸில் திலக் போட்டுட்டு சொன்னாங்க, இதுக்கப்புறம் நீ தான் எனக்கு பையன் அப்படி சொல்லி சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த 2018 to till now இது வரைக்கும் எனக்கு வந்துட்டு அம்மாவுக்கு தான் அம்மா மாதிரி தான் பார்ப்பேன். ஸோ அந்த டைமில் 2018 பார்த்தீங்கன்னா அப்போது நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு வீட்டு விட்டுட்டு வெளியே வந்துட்டு ஜாப் இல்லாமல் அந்த டைமில் வந்துட்டு அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு ஜாப் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதே ஜாப்லேயே கண்டினியூ பண்ணி பண்ணி இன்றைக்கி நான் அந்த ஜாப்ல பார்த்தீங்கன்னா 5th பொசிஷனில் ஃபஸ்ட் ஆஸ் அ செக்யூரிட்டி கார்டாக ஜாயின் பண்ணேன். அப்படியே ப்ரமோஷன் வாங்கி வாங்கி இப்போ நான் சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸராக வேலை செய்கிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்பிட்வீன் நான் சர்ஜரி கூட பண்ணேன். ஸோ அந்த டைமில் கூட எனக்கு அம்மா ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு நல்ல பிளாட்ஃபார்மில் வேலை செய்கிறேன். ஸோ நான் இப்போது ஒரு கம்பெனி, என்னோடய கம்பெனி பேர் வந்துட்டு LTI Mindtree IT company. இப்போ பார்த்தீங்கன்னா LTI மைண்ட்ரியில் நான் எம்ப்ளாயாக வேலை செய்யல, தேர்ட் வெண்டர் த்ரூ வேலை செய்கிறேன், அவ்வளோதான். அந்த தேர்ட் வெண்டர் பேர் G4S. So 2018 வீட்டு விட்டுட்டு வெளியே வந்தேன். 2023 தான் என்னோட வீட்டில் வந்துட்டு அக்செப்ட் பண்ணாங்க. ஸோ என்னோடய அண்ணாக்கு சோஷியல் மீடியா த்ரூ எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இந்த இயர் ஆஃப் 2021 வந்துட்டு எனக்கு அவார்டு கொடுத்தாங்க, பெஸ்ட் ஃபிட்னஸ் ட்ரெயினராக Born2Win தான் இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டருக்கு இயர்லி ஒன்ஸ் அவார்டு வைப்பாங்க. ஸோ அதில் வந்து நிறையா இந்த மாதிரி சேனலில் இன்டர்வியூ கொடுத்துட்டு என் வீட்டில் தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி நான் வந்துட்டு இங்கே வேலை செய்கிறேன். அந்த டைமில் நான் பெங்களூரில் மைக்ரோசாஃப்டில் வேலை செஞ்சேன். ஸோ அந்த டைமில் தெரிஞ்சுட்டு உடனே என் அண்ணன் எனக்கு கால் பண்ணிவிட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி நீ இங்கே இருக்க, பெங்களூரில் இருக்கியா, சரி எனக்கு கல்யாணம் இருக்கே வரியா அப்படி சொல்லி கேட்டாங்க. ஸோ அது நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா அண்ணன் வந்துட்டு யாருமே எனக்கு அக்செப்ட் பண்ணல. பட் அந்த டைமில் அண்ணாக்கு மேரேஜ் இருக்க எனக்கு கூப்பிட்றாங்க சொல்லி நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டு ஊருக்கு போனேன். ஆனால் அங்கே போய் வில்லேஜ் பீப்புள் ஒரு மாதிரி பேசுனாங்க, இந்த மாதிரி என்ன இது பொண்ணாக இருந்துச்சு, ஆனால் பையன் எப்படி, ஆனால் சின்ன வயசுல இருந்துட்டு நான் பாய் கட்டில் தான் இருந்துட்டேன். ஸோ அது அவங்களுக்கு என்னன்னா நான் பொண்ணாக இருந்துட்டேன், இப்போ சடன்லி எப்படி எனக்கு தாடியில் வந்துருச்சு, என்னோட வாய்ஸ் மாறிச்சு அப்படி இப்படி சொல்லி நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்டாங்க. பட் யாருமே வந்துட்டு எனக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்கல, எல்லாருமே வந்துட்டு என் பேரண்ட்ஸ் கிட்ட தான் கேட்டாங்க. அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி விடு, நம்மக்கிட்ட யார் வந்து கேட்டாங்களோ நான் நல்ல ரிப்ளை கொடுப்பேன். பட் என்கிட்ட வந்துட்டு யாருமே கேட்கல. ஸோ 2023 தான் எனக்கு நல்ல பொசிஷன் வந்துருச்சு அமேசானில். ஸோ அங்கே நல்ல வேலை செஞ்சுட்டு அப்புறம் தான் எனக்கு என் அப்பா வந்துட்டு என்கிட்ட பேசினாங்க. லைக் நீ இவ்வளோ கஷ்டப்பட்ட, அதுக்கு சாரிலாம் சொன்னாங்க. பட் இப்போ கூட வந்துட்டு அப்பா எனக்கு அந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணல. எனக்கு இன்னும் ஸ்டில் என்னோட ஓல்டு பேர் தான் கூப்பிடுவாங்க. ஆனால் வெளியே யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, ஆமாம் எனக்கு 2 பையன் இருக்கே, அது பையன் தான், நான் என்ன பண்ணணும், அவருக்கு எப்படி இருக்கணும் அவ ஆசைப்பட்டுட்டு அப்படிதான் இருக்கிறா, இதில் நான் என்ன பண்ண முடியும் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு அது சின்ன வயசுல தான் அம்மாவுக்கு 2 பையன் வேணும் சொல்லி யோசிப்பாங்க. ஸோ அதே மாதிரி நானும் என்ன பையன் யோசிச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணேன். பட் லாஸ்ட்லேயே நான் சர்ஜரி பண்ணுற டைமில் அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே சொன்னாங்க, நீ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிட்ட, உன் ஃபேமிலியில் வந்துட்டு பார்த்தேன்னா அப்பா ஆர்மியில் இருக்காங்க, டிஃபென்ஸில் இருக்காங்க, எப்படி அவங்க ஃபேஸ் வெளியே போய் காட்டுவாங்க, எல்லாருமே தேவையில்லாமல் பேசுவாங்க, அது எப்படி நாங்கள் அக்செப்ட் பண்ணணும் அப்படி சொல்கிறதுக்கு நான் சொன்னேன். அந்த மாதிரி யார் கேட்டாலும் நீங்கள் டைரெக்டாக சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரே பையன் தான், ஒரே பொண்ணு இருந்துச்சு, அது செத்துச்சு அப்படி டைரெக்டாக சொல்லிட்டேன் நான். ஏன்னா இவ்வளோ கேட்குறதுக்கு நீங்கள் ஒரே வாரத்தில் முடிச்சிடலாம் அப்படி சொல்லி நான் சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2023 அம்மா கூட பேசினாங்க. அப்புறம் பார்த்துட்டு அவங்க அழுதுனாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இவ்வளோ சர்ஜரி பண்ணிட்டு நீ உன்னை இப்படி மாற்றிட்ட, இதெல்லாம் எதுக்கு அப்படி சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், என்னோட ட்ரீமில் நான் ஃபஸ்ட்டு ட்ரீம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன், இன்னும் செகண்ட் ட்ரீம் இருக்கே, அது ஃபிட்னஸில் ஏதாச்சும் பண்ணிட்டு ப்ரூஃப் பண்ணணும். எந்த எந்த ஃபிட்னஸ் வந்துட்டு நான் இன்டர்வியூக்கு போனேன் ஆஃப்டர் சர்ஜரி, எல்லாமே எனக்கு ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த ஃபிட்னஸ்க்கு நான் காட்டணும், நான் வந்துட்டு என்ன ஆஃப்டர் சர்ஜரி கூட ஒரு டிரான்ஸ்மென் என்ன பண்ண முடியும் அது சொல்லி நான் ஒரு பாடி பில்டிங் நெக்ஸ்ட் இயர், இப்போ வந்துட்டு என்னோட சர்ஜரி முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் பாடி பில்டிங் பண்ணிவிட்டு சேம் இதே மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஆஸ் ஏ பாடி பில்டராக ஷைன் ஆகுவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்வேதா அம்மா, நான் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு பெங்களூரில். நான் பெங்களூரில் வந்துட்டு அப்புறம் சாரி பெங்களூர் டு சென்னை வந்த டைமில் 2025 சாரி 2024 டிசம்பரில் வந்தேன். ஆனால் இங்கே வேலை செய்கிற டைமில் எனக்கு சடன்லி அம்மா ஃபோன் பண்ணிட்டு சொன்னாங்க, கண்ணா இந்த மாதிரி நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த South India Mister South India king Transmen king fashion show பண்ண போகிறோம், ஸோ வரியா அப்படி சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆமாம்மா நான் வரேன், எத்தனை பேர் இருக்காங்க, நீ வந்துட்டேன்னா 12 மெம்பர்ஸ் ஆகிடுவாங்க. ஸோ நான் வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டட் இருக்கேன், ஏன்னா இது ஃபஸ்ட்டு டைம் இந்த சவுத் இந்தியா இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஸோ வரியா அப்படி சொல்லி கேட்டதுக்கு நான் சொன்னேன், எஸ்மா நான் வரேன். அப்புறம் வந்துட்டு அப்புறம் ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன், ஓகேம்மா நான் வரேன். அப்புறம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு டைமில் நிறைய டிரான்ஸ்மேனுக்கு பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. லைக் நான் மட்டும் இந்த வேர்ல்டில் கிடையாது, சாரி இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நான் மட்டும் இல்லை, நிறையா பேர் இருக்காங்க என்ன மாதிரி. அப்படி பார்த்தா ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி ஃபீல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ப்ராக்டிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். ப்ராக்டிஸ் பண்ணுற டைமில் நிறையா பேர் வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருந்துட்டு வந்தாங்க. அவங்களாம் அவங்க ஜாப் விட்டுட்டு இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 12 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறது நாங்கள் எல்லா 12 மெம்பர்ஸ் வந்துட்டு வின்னர் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி எல்லாமே அந்த ஷைனஸ் எல்லாமே விட்டுட்டு இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்தாங்க. ஸோ இது என்ன வரைக்கும் எல்லாம் இந்த 12 மெம்பர்ஸ் தான் வின்னர். அதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக நல்ல ஆன்சர் கொடுத்தேன், கொஷின் கொடுத்தேன். ஸோ அதில் வந்துட்டு டைட்டில் வின்னர் ஆகிட்டேன். ஸோ இப்போது நான் ரொம்ப சந்தோஷம் ஃபீல் ஆகிறேன். And I would like to thanks Born2Win Shweta அம்மா. இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தாங்க நம்மளுக்கு. ஏன்னா இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி செய்கிறது கிடையாது. ஸோ ஒரு நியூ இன்னோவேட்டிவ் ஐடியா எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி ஸ்வேதா மேம்க்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்து நிறையா பேர் வெளியே வரணும், அதை நான் ஆசைப்படுறேன். இந்த வாட்டி நான் இந்த ட்ராஃபி பிடிக்கிறேன். பட் நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி என்னோட பிளேஸில் வேற ஒரு ஆள் வந்துட்டு ட்ராஃபி பிடிக்கணும். இதே மாதிரி இந்த கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். சீசன் 1 வந்துட்டு சீசன் 30 வரைக்கும் அதுக்கு மேலே போகணும்னு ஆசைப்படுறேன். என் ஃபேமிலிக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நான் ஸ்டேட்டஸ் போடுற டைமில் அவங்க பார்த்துட்டாங்க. பார்த்தால உடனே என் அண்ணா ஃபோன் பண்ணிட்டு காங்க்ராட்ஸ் பண்ணாங்க. சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் பார்த்தேன், நீ இந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ண, ரொம்ப ஹாப்பி இருக்கே அப்படி சொல்லி சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா ஒரு டைம் இருந்துச்சு, ஃபேமிலி வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி நீ சர்ஜரி பண்ணிட்டேன்னா உனக்கு எங்கேயும் பிளேஸ் கிடையாது அப்படி சொல்லி சொன்னாங்க. இப்போ அதே ஃபேமிலி எனக்கு ஃபோன் பண்ணிட்டு காங்க்ராட்ஸ் பண்ணுறாங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ் இருக்குது. சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு பொண்ணாக பையன் மாறிட்டேன்னா அது ஃபஸ்ட்டு டைம் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் டாப் சர்ஜரி, அதில் நிறைய ப்ரொசீஜர் இருக்கும். ஸோ அந்த சர்ஜரி முடிச்சுட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு நான் ஹார்மோன்ஸ் எடுத்துகிட்டு அப்புறம் என்னோடய வாய்ஸ் மாறிச்சுல்ல, அதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு இந்த வேர்ல்டில் வந்துட்டு என்னோட ட்ரீம் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ இப்போது அது பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி சர்ஜரிஸ் இருக்கு. ஸோ அதில் பண்ணிகிட்டே இருக்கோம். பட் இப்போதைக்கு நான் இந்த பாடியில் ரொம்ப சந்தோஷம் ஃபீல் பண்ணுறேன்.